அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாபிருந்தா. ஐந்தாம் வகுப்பு, அரசு உதவிபெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். அறிவியல் தின கவிதை. அறிவாயுதம் எடுத்து அகிலத்தை ஆய்ந்து பார். ஏனென்று கேள், ஏமாற்றம் தகர்ந்து போகும். எதற்கென்று கேள், இழப்புகள் குறைந்து போகும். எப்படி என்று கேள், எல்லாமும் விளங்கி போகும். அறிவியலுக்கு மட்டும் சொந்தமல்ல இக்கேள்விகள். அடிப்படை வாழ்வை அழகா அமைப்பவை இவை. விண்வெளியை மட்டுமல்ல, எண்ணத்தால் தொடவேளா இந்த உலகத்தை அறிவுக்கு விருந்தாக்கும், அறிவை தெளிவாக்கும். நடக்கும் நடையில், விளையாடும் இரவில், உண்ணும் உணவில், முளைக்கும் விதையில், ஓடும் நதியில், உயர்ந்த மலையில், ஒவ்வொரு அசைவிலும் இருக்கும் அறிவியலை கற்க கற்றுக்கொள். விஞ்ஞானிகளைக் கண்டு மெய்ஞானம் தெளி. பருவத்தை பயிர் செய்ய காற்றுள்ள போது தூற்றிக்கொள்ள விருந்து மருந்து மூவேளை ஆடி காற்றில் அம்மை பறக்கும் ஆளும் வேலும் பல்லு குருதி கூல நாளும் குளித்து குடி இன்னும் தமிழனின் அறிவியல் பழமொழிகள் பல சொல்லி கைமருந்து வரம் தந்து உண்ணும் உணவில், உடுக்கும் உடையில், இருக்கும் இடமும் இப்படிதான் என்று தமிழனின் அறிவியல் வாழ்வியலை முறையை அறிவியலால் ஆராய்ந்து வியந்து போவாய். ஆராய்ந்து ஆராய்ந்து அயர்ந்து போவாய். அறிவியல் என்பது ஆழ் கடலும் அல்ல, பெருமழையும் அல்ல. உன் சிந்தை விளக்கத்தை தூண்டுகோல் தூண்ட தூண்ட அறிவியலால் ஒளி வீசும், அறியாமை இருளகலும், விளக்குகள் பல ஒளி பெறும். அறிவியல் என்பது ஆழ் கடலும் அல்ல, பெருமழையும் அல்ல. நன்றி.